சார், போதைப் பொருளை ஊக்குவிப்பது போல பார்த்தீங்கன்னா நடிகர் அமீர் அவர்கள் வந்துட்டு கருத்து தெரிவிச்சிருக்காரு சார். கஞ்சா வந்துட்டு சட்டத்திலே இடம் இருக்கு, ஒரு நபர் வந்துட்டு வைக்கிறது அளவு கூட இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாரு. உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, இந்த நடிகர் அவங்க நடிகர் தான் அப்படிதான் இருப்பானுங்க. நான் அதான் திரும்ப திரும்ப சொல்றேன். இந்த தமிழ் சமுதாயத்தை சீரழித்ததில் இந்த சினிமாக்காரனுக்கு பெரிய பங்கு உண்டு. நீ எந்த மாற்றத்தை கொண்டு வரதா இருந்தாலும், எதை திரையில் எடுப்பதாக இருந்தாலும், எதை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவதாக இருந்தாலும், உன் பொண்டாட்டி புள்ள அதை பார்க்க முடியுமா, அதை உன் தாய் ஏற்றுக்க முடியுமான்னு கேட்டு நீ பண்ணு. நல்ல சினிமா எடுக்கக்கூடிய எத்தனையோ சினிமாக்காரர்கள் இருக்காங்க, அவங்கள நம்ம இந்த லிஸ்ட்லேயே சேர்த்துக்கல. சினிமா மட்டும் வந்தோம், சினிமாவை தொழிலாக பார்த்து நடித்துக் கொண்டிருக்க நடிகர் அஜித் மாதிரி இருக்கிறாங்க, அவங்கள நம்ம மதிக்கிறோம். ஆன்மீகத்தோடு சினிமாவை நடத்தக்கூடிய ரஜினிகாந்தை நாம் மதிக்கிறோம், அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அள்ளி அள்ளி கொடுத்த கொடைவாளர் விஜயகாந்தை நாம் நேசிக்கிறோம். இந்த தேர்ட் கிளாஸ் ஆக்டர்ஸ், தேர்ட் கிளாஸ்ல வந்திருக்காங்க இல்லை மூணாம் தர நடிகர்கள், இவங்க எல்லாம் தன்னை சூப்பர் ஸ்டாராகவே கற்பனை பண்ணிக்கிட்டு வீடு வீடாக கஞ்சா. நான் என்ன சொல்றேன், அமீர் இந்த அரசுக்கு ஒரு கோரிக்கை வை. கஞ்சா பொருள் வைப்பதற்கு அரசிலே இடம் இருக்கிறது, நீங்கள் சத்துணவில் ஒரு உணவாக கஞ்சாவை கொடுங்கள், ஆவின் பாலுக்கு பதிலாக தினசரி ஒரு குவார்டர் சரக்கை கொடுங்கள். அப்படிலாம் கூட இன்னொரு அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தால் அவனுங்கெல்லாம் பேசுவாங்க. நீங்கள் எதை பேசுவதாக இருந்தாலும் அதை உங்கள் பிள்ளைக்கு கொடுக்க முடியுமா என்று நினைத்து பேசுங்கள். சினிமாக்காரங்களை ரொம்ப தமிழ்நாட்டு மக்கள் நம்புகிறார்கள், மதிக்கிறார்கள். அதுக்கு துரோகம் செய்யாதீர்கள். ஒரு திரையில ஒருத்தன் தோன்றிட்டானா அவன் கதாநாயகனாவே இருப்பான்னு நம்புறாங்க மக்கள். மக்களுக்கு அந்த எண்ணம் இருக்கு. அந்த எண்ணங்களை உங்களுடைய சுயநலத்திற்காக, உங்களுடைய சுய தேவையிற்காக, உங்க சுய அரிப்பிற்காக மக்கள் மீது திணிக்காதீர்கள். நீங்க யாருக்கெல்லாம் இதெல்லாம் பாடுபட்டு சேர்த்து உங்க பிள்ளைக்கு வச்சுட்டு எல்லாரையும் ஏமாத்தன்னு நினைச்சிட்டு போறீங்களோ அந்த பிள்ளைகள் தெருவில் இருப்பார்கள். எளிய மக்களுடைய சாபத்துக்கு உள்ளாகாதீர்கள். நீங்க ஒரு வடசென்னை படம் எடுத்தீங்கன்னா படம் எடுத்து முடிக்கிறதுக்குள்ள என்னமோ வடசென்னை மக்கள் என்றெல்லாம் ஒரு நாகரிகமற்றவர்கள் என்கிற மாதிரி காட்டுறதுக்கு தான் நீங்க வேலை செய்றீங்க. இன்னைக்கு நார்த் மெட்ராஸ் அப்படி கிடையாது. மிகச்சிறந்த மனிதர்கள் அங்க இருக்கிறாங்க, எத்தனையோ நாகரிகமானவர்கள் இருக்கிறாங்க. ஆனா இதுதான் எங்க கலாச்சாரம்னு நீ வந்து காஸ்ட்லியான கோயம்பேட்டிலையும் போயஸ் கார்டன்லையும் குடியிருந்துட்டு நீ போய் குளத்தூரை தாண்டி லோவா இருக்குன்னு சொல்லி காட்டிட்டு தனுஷ் போய் பண்ணுவாரு, நான் வந்து வட சென்னை அப்படின்னு. ஆனா அவங்க அங்க குடியிருக்கிறது எங்கன்னா போயஸ் கார்டன்ல தான் கனவு. அவன் போய் வட சென்னையில போய் யாரும் குடியிருக்க போறது கிடையாது. தயவு செய்து சினிமாக்காரர்களுடைய இந்த மாதிரியான பேச்சுக்களை முதல்ல நீங்க முதல்ல சுய பரிசோதனை செய்யுங்க. எதுவெல்லாம் சரி என்று சொல்கிறீர்களோ, அமீர் சொல்வதுடைய போதைப் பொருள் கொடுப்பது சரின்னா எல்லா பள்ளிவாசல்களையும் போய் வெள்ளிக்கிழமை மத்தியானம் தொழுகைக்கு வரக்கூடிய உங்களுடைய இஸ்லாமிய குருமார்கள்ட்ட கஞ்சா பயன்படுத்துவது நியாயம்தான், சட்டம் இருக்கு அப்படின்னு பேசு. அதை ஏன் அயோக்கியத்தனமா அடுத்தவங்கள்ட்ட பேசுற? அதான் எங்களுடைய கேள்வி.
சார், அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததுல தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விமர்சனம் வந்துட்டு இருக்கு திமுக தரப்புல இருந்து. அதிமுக வந்துட்டு அடிமையாகி விட்டது பாஜக, பாஜக வந்து விழுங்கி தான் ஒரு கட்சி வந்துட்டு அமைங்கி தான் வந்துட்டு மேலே இங்கு வரும் அப்படின்லாம் சொல்லிட்டு வரக்கூடிய விமர்சனத்துல துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு சொல்லியிருக்காரு, அதிமுக வந்துட்டு பாஜக வந்துட்டு அடகு வைத்து விட்டது கட்சி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார்?
காங்கிரஸ் எதிர்த்து கட்சி துவங்கிய திமுக, இந்திரா காந்தியை கேவலப்படுத்தி கட்சி நடத்திய கருணாநிதி, ராஜாஜியோடு சண்டையிட்டு போராடிய கருணாநிதி, காமராஜரை அசிங்கம் அசிங்கமாக பேசிய திமுக இன்னைக்கு செல்வ பெருந்தகை காங்கிரஸோடு கூட்டணியில் இருக்கிறது. காமராஜர் காங்கிரஸை செல்வ பெருந்தகை காங்கிரஸாக மாற்றியது திமுக. காங்கிரஸை விழுங்கி இருக்கிறதா? மூன்று அணியாக இருக்கக்கூடிய அண்ணா திமுகவை ஓரணியாக நின்று வென்று காட்டுவோம், அண்ணா திமுக முதலமைச்சராக இருக்க வேண்டும் நினைக்கக்கூடிய பிஜேபி தின்கிறதா? இதுதான் யதார்த்தம். இந்த கூட்டணி பலமாக இல்லாவிட்டால் அவர்கள் ஏன் பயப்பட போகிறார்கள்? அதானே இப்ப சீமான் போய் யாருடையாவது கூட்டணி வச்சுக்கிட்டா அந்த கூட்டணியை பத்தி ஏதாவது உதயநிதி கருத்து தெரிவிக்க போறாரா? விஜய் போய் யாருடையாவது கூட்டணி வச்சுட்டா கருத்து தெரிவிக்க போறாரா? கிடையாது. அதிமுக பாஜக பலகீனமான கூட்டணி, பலகீனமான கூட்டணி அப்படின்னு சொல்றது மக்களுக்கு கிடையாது. அது பலமான கூட்டணி என்பதை திமுக உணர்ந்து விட்டது. தன் கூட இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி நாளுக்கு நாள் பலகீனமாக மாறிக்கொண்டு வருகிறது. இன்னைக்கு திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் எல்லாம் சேர்ந்து பேசுறாங்க, ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியை நாம் இழக்கக்கூடாது, இந்த முறை அந்த இடத்துல செல்வ பெருந்தகைக்கும் காங்கிரசுக்கும் சீட்டு கொடுக்கக்கூடாது. இது காங்கிரசுடைய நிலைமை. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில திருநாவுக்கரசுடைய மகன் ராமச்சந்திரனை நேரடியாகவே அங்க இருக்கக்கூடிய திமுகவுடைய உதயம் சண்முகம் எம்எல்ஏ நேரடியாகவே வசைப்பாடுகிறார். அங்க இருக்கக்கூடிய ஒரு கான்ட்ராக்டரை நேரடியாகவே கீழ்நிலைப்படுத்தி பேசுகிறார். மூத்த தலைவர் திருநாவுக்கரசர் வந்துகிட்டு இறங்கி அந்த பஞ்சாயத்தை பேசக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுறார். இப்படி ஒவ்வொரு தொகுதியும் காங்கிரசுக்கு கொடுக்கக்கூடாது, காங்கிரசுக்கு இந்த தடவை அஞ்சு சீட்டு கொடுக்கணும், ஆறு சீட்டு கொடுக்கணுங்கிறது திமுகவுடைய பேச்சு. அப்போ உங்களுடைய கூட்டணி பலகீனப்பட்டு உடைந்து போகக்கூடிய நிலைக்கு வந்துருச்சு. அதை பொறுத்து கொள்ள முடியாத திமுக நாம் ஆட்சி இழக்க போகிறோமோ என்கிற அச்சத்தில் அதிமுக பாஜக என்கிற ஒரு பலமான கூட்டணியை எதிர்க்கிறார்கள். எதிர்ப்பதற்கு வழி இல்லாம எதையாவது பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எடப்பாடி ஐயா சுற்றுப்பயணம் துவங்குகிறார். ஐயா ஃபோன் பண்ணி நயினார் ஐயா அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கிறார், பாருங்கள் நாம் இருவரும் சேர்ந்து சுற்றுப்பயணம் செல்லுவோம். இது அதிமுகவுடைய சுற்றுப்பயணம் மட்டுமல்ல, இந்த திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை தமிழகத்திலிருந்து அகற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறது. நாம் எல்லோரும் ஒன்று சேர்வோம். இன்னும் கூட்டணி கட்சிகள் வர தயாரானால் கூட எடப்பாடியை அழைப்பதற்கு தயாராக இருக்கிறார். எல்லாரும் சேர்த்துக்கிட்டு தான் போக போறாங்க. இவர்கள் நாளுக்கு நாள் பலகீனம் பலகீனம் என்று சொல்வது சொந்த கூட்டணியின் வெளிப்பாடு. இவர்கள் பலகீனம் பலகீனம் என்று சொல்ல சொல்ல தேசிய ஜனநாயக கூட்டணி பலமாகி கொண்டு வருகிறது. அதிமுகவுடைய ஆட்சி உறுதியாகிவிட்டது. அதை நினைத்து தூக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றனர் திமுகவினர். அதனால் கூட்டணி குறித்து கருத்து பேசுகிறார்கள்.